இன்றைய இரவை நான் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைந்ததற்கு நன்றி. இன்றைய நாள் முழுவதும் என்னுடைய செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது. இன்று எனக்கு கிடைத்த எல்லா நல்ல வாய்ப்புகளுக்கும் நன்றி. நான் எனக்குள் அமைதியை உணர்கிறேன். நான் இந்த மகிழ்ச்சியான நாளுக்கு நன்றி கூறுகிறேன். இன்று எனக்கு கிடைத்த மிகுதியான அன்பிற்கு நன்றி. இன்று நான் செய்த செயல்கள் அனைத்தும் வாழ்க்கையில் என் முன்னேற்றத்தை நோக்கியே இருந்தது. இன்றைய நாளில் நடந்த அனைத்து சம்பவங்களிலும் நல்லவை மட்டுமே என்னால் தேர்ந்தெடுக்க முடிந்ததற்கு நன்றி. நான் இந்த பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றலுடன் இணைக்கப்பட்டிருப்பதை உணர்கிறேன். நான் எனக்குள் இருக்கும் தெய்வீக இருப்பை அனுபவிக்கிறேன். என்னுடைய எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் எதையும் சாதிக்கும் சக்தி என்னிடம் இருப்பதை நம்புகிறேன். இன்று எனக்கு பல நன்மைகளை செய்த அனைத்து மனிதர்களுக்கும் மனதார நன்றிகளை செலுத்துகிறேன். இன்றைய நாளில் என்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவினேன். இதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியை உணர்ந்தேன். நான் இன்று செய்த முயற்சிகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை என் வாழ்க்கையில் உருவாக்குகிறது. நல்ல மனிதர்களும் நல்ல சூழ்நிலைகளுமே எப்பொழுதும் என்னை சுற்றி அமைவதற்கு நன்றி. இன்று நடந்த எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நேர்மறையான சிந்தனைகளோடு அவற்றை எதிர்கொண்டதற்கு நன்றி. இன்றைய நாள் முழுவதும் ஆரோக்கியத்துடனும் உற்சாகத்துடனும் செயல்பட்ட என் உடலுக்கு நன்றி. இந்த அற்புதமான பிரபஞ்சத்தில் வாழும் வாய்ப்பிற்கு நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் எனக்கு நல்லவை மட்டுமே நடப்பதற்கு நன்றி. நான் எனக்குள் எப்பொழுதும் பாதுகாப்பை உணர்கிறேன். நான் எனக்குள் எப்பொழுதும் முழு நம்பிக்கையை உணர்கிறேன். இன்றைய நாளில் என்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவினேன். இதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியை உணர்ந்தேன்.
நான் இன்று செய்த முயற்சிகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை என் வாழ்க்கையில் உருவாக்குகிறது. நல்ல மனிதர்களும் நல்ல சூழ்நிலைகளுமே எப்பொழுதும் என்னை சுற்றி அமைவதற்கு நன்றி. இன்று நடந்த எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நேர்மறையான சிந்தனைகளோடு அவற்றை எதிர்கொண்டதற்கு நன்றி. இன்றைய நாள் முழுவதும் ஆரோக்கியத்துடனும் உற்சாகத்துடனும் செயல்பட்ட என் உடலுக்கு நன்றி. இந்த அற்புதமான பிரபஞ்சத்தில் வாழும் வாய்ப்பிற்கு நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் எனக்கு நல்லவை மட்டுமே நடப்பதற்கு நன்றி. நான் எனக்குள் எப்பொழுதும் பாதுகாப்பை உணர்கிறேன். நான் எனக்குள் எப்பொழுதும் முழு நம்பிக்கையை உணர்கிறேன். என்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் என் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. எனக்கு நடக்கும் அனைத்து செயல்களும் என் நன்மைக்காகவே நடக்கிறது. நான் அன்பான உறவுகளால் சூழப்பட்டிருக்கிறேன். எனக்கு தேவையில்லாத எண்ணங்களை நான் விட்டு விடுகிறேன். இன்று எனக்கு என் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தும் வாய்ப்புகளை கொடுத்தவர்களுக்கு நன்றி. இன்றைய நாளில் எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ இவ்வுலகில் ஏதேனும் உயிரை கஷ்டப்படுத்தியிருந்தால் நான் அதற்காக மனதார மன்னிப்பு கேட்கிறேன். நான் எனக்குள் மன நிம்மதியை உணர்கிறேன். என்னை சுற்றி பல நல்ல சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருப்பதை உணர்கிறேன். என் நேர்மறையான எண்ணங்கள் என்னை மகிழ்ச்சியாக உணர வைக்கிறது. எல்லா வழிகளிலும் இப்பிரபஞ்ச சக்தி எனக்கு துணையாய் இருக்கிறது. என் உள்ளுணர்வு எனக்கு மிகவும் சரியான வழியையே காட்டுகிறது. நான் என் உள்ளுணர்வை மிகவும் மதிக்கிறேன். என் உள்ளுணர்விற்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். நாளை செய்ய வேண்டிய வேலைகளுக்கான பட்டியலை நான் தயார் செய்துவிட்டேன். நான் என்னை மனதார நேசிக்கிறேன். நான் என்னை மனதார ஏற்றுக்கொள்கிறேன். நான் முழுமையான மனோதிடத்துடன் எப்பொழுதும் இருக்கிறேன். நான் எப்பொழுதும் நேர்மறையான நல்ல சிந்தனை சக்தி உள்ள மனிதர்களால் ஈர்க்கப்படுகிறேன். அவர்களும் என்னுடைய வளர்ச்சிக்கு பங்களிப்பதற்கு நன்றி.
என்னால் கட்டுப்படுத்த முடியாத செயல்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் இறைவன் எனக்கு துணையாய் இருப்பதற்கு நன்றி. என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு என்னால் எப்பொழுதும் பல நன்மைகளை செய்ய முடிவதற்கு நன்றி. என்னால் மிக சரியான முடிவுகளை சுயமாக எடுக்க முடிவதற்கு நன்றி. என் எண்ணங்களே என் வாழ்க்கையை உருவாக்குகிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இன்றைய நாளில் நான் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டதற்கு நன்றி. வாழ்க்கையின் நோக்கம் எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பதுதான் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து சிறந்த மனிதர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். நான் எனக்குள் இருக்கும் அனைத்து திறமைகளுக்கும் நன்றி செலுத்துகிறேன். நான் என் வாழ்க்கையில் அடைந்துள்ள அனைத்து வெற்றிகளுக்கும் நன்றி செலுத்துகிறேன். நான் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். என் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் நன்மைக்காகவே என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இன்றைய நாளில் என்னால் முடிந்தவரை மிக சிறப்பாக செயல்பட்டேன். இப்பிரபஞ்ச சக்தி என் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதற்கு நன்றி. நான் இந்த மகிழ்ச்சியான நாளிற்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கியே நான் பயணிக்கிறேன். என்னுடைய எல்லா வேலைகளையும் நான் உடனுக்குடன் செய்து முடிப்பதற்கு நன்றி. நாளை நான் கண்விழிக்கும் பொழுது மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருப்பேன். நாளைய நல்ல நாள் எனக்கு பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்று நம்புகிறேன். நாளைய பொழுது நன்றாகவே இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் ஓய்வெடுப்பதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு உறக்கம் மிக எளிமையாக வந்து கொண்டிருக்கிறது. நான் நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுவேன். எனது மனம் நன்றி உணர்வால் நிரம்பியுள்ளது.
இன்று நான் சுவாசித்த காற்றுக்கும் அருந்திய நீருக்கும் சாப்பிட்ட உணவிற்கும் மனதார நன்றி செலுத்துகிறேன். இன்றைய நாளில் எனக்கு உறுதுணையாக இருந்த இயற்கைக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். நான் நிதானமாகவும் அமைதியாகவும் சுவாசிக்கிறேன். இன்றைய எனது நிம்மதியான ஓய்வு நாளை எனது உற்சாகமான நாளுக்கு வித்திடுகிறது. நான் ஆழ்ந்த உறக்கத்தை வரவேற்கிறேன். நான் நிம்மதியான உறக்கத்தை வரவேற்கிறேன். இன்றைய இரவு என் மனதிற்கு அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். என் நிம்மதியான உறக்கத்திற்கு நான் மனதார நன்றி செலுத்துகிறேன். நான் என்னை மிகவும் நேசிக்கிறேன். நான் எனது மூளையை ஓய்வெடுக்க அனுமதி தருகிறேன். நான் நல்ல ஆழமான உறக்கத்திற்கு செல்லும் சூழ்நிலையை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் உடலுக்கு தேவையான உறக்கத்தை நான் முழுமையாக கொடுக்கிறேன். என் ஆழ்ந்த உறக்கம் என்னை முழுமையாக புதுப்பிக்கிறது. நான் இப்பொழுது உறங்குவதற்கு தயாராயிருக்கிறேன். நான் என் மனதையும் உடலையும் தளர்வுபடுத்திக் கொண்டிருக்கிறேன். நான் இப்பொழுது உறங்குவதற்கு தயாராயிருக்கிறேன். நான் என் மனதையும் உடலையும் முழுமையாக தளர்வுபடுத்திக் கொண்டிருக்கிறேன். எனக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும் என் படுக்கைக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய சுவாசம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உறக்கத்தை கொடுக்கிறது. இன்றைய இனிமையான இரவை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். எனது கண்கள் மூடப்பட்டுவிட்டன. எனது மனம் அமைதியை உணர்கிறது. நான் மகிழ்ச்சியான உணர்வுடன் இருக்கிறேன். நான் நினைத்ததை அடைய என்னுடைய ஆழ்ந்த உறக்கம் எனக்கு உதவுகிறது.
நான் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்ல என்னை அனுமதிக்கிறேன். எனது உடல் தளர்வு நிலையை முழுமையாக அடைந்துவிட்டது. நான் ஓய்வை போற்றுகிறேன், நிம்மதியான உறக்கத்தை வரவேற்கிறேன். இப்பிரபஞ்ச சக்திக்கு முழுமையாக என் நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறேன்.